சென்னை கிண்டியில் உள்ள லீ ராயல் மெரிடியன் ஹோட்டலில் சைனீஸ் ரஷ்யா துபாய் ஜப்பான் உள்ளிட்ட சர்வதேச உணவுகள் தி கிரேட் வேர்ல்டு கபே விருந்தில் இடம்பெற்றன மண்பானை சமையல் முதல் சைனீஸ் வரை ஒரே இடத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட உணவு வகை விருந்தும் விருந்தோம்பலும் தமிழர் மரபில் கலந்தவை பண்டிகை திருவிழா திருமண விழாக்களில் மட்டுமே விருந்து என்கிற நிலை இன்று மாறிவிட்டது ஃபபே என சொல்லப்படும் மாடன் விருந்து பிரபலமாகிவிட்டது காலை மதியம் இரவு என எந்த நேரமும் ஃபஃபே எளிதில் கிடைக்கிறது அந்த வகையில் சென்னை லீ ராயல் மெரிடியன் ஹோட்டலில் உலக அளவிய உணவு வகைகளை ஒரே இடத்தில் ருசிக்கும் வகையில் ஒரே பிரம்மாண்டமான உணவு கொண்டாட்டமாக தி கிரேட் வேல்டு ஃபஃபே அறிமுகப்படுத்தப்பட்டது இந்த தனித்துவமான பஃபேவில் நிபுணத்துவ பெற்ற சமையல்காரர்களால் தயாரிக்கப்பட்ட சைனீஸ் ரஷ்யா துபாய் ஜப்பான் உள்ளிட்ட சர்வதேச உணவு வகைகளும் தென்னிந்தியா தமிழகத்தில் பாரம்பரிய உணவு வகைகளும் இடம்பெற்றன மேலும் ஏராளமான சுவையான இனிப்பு வகைகள் கிளாசிக் உணவு வகைகள் என கண்ணையும் வாயையும் கவரும் வகையில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட உணவு வகைகளை வாடிக்கையாளர்கள் ருசித்து உணவு அருந்தினர் உலகளாவிய விருந்துகளில் பலதரப்பட்ட உணவுகள் இருந்ததால் எதிலிருந்து தொடர்ந்து து என்பதிலிருந்து தேர்ந்தெடுத்து சாப்பிட வேண்டும் யோசிக்கும் வகையில் தயார் செய்யப்பட்டிருந்தது முன்பதிவு செய்து வருபவர்களுக்கு சிறப்பு சலுகையாக தள்ளுபடியாக வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என் பேரு வைஷ்ணவி நான் வந்து ராமாபுரம்லேருந்து வரேன் ஸோ இங்க ஃபேமிலி மெம்பர்ஸோட வந்திருந்தேன் அண்ட் ஆக்சுவலி நிறைய டிஃப்ரெண்ட் ஆஃப் குசின் நிறைய நான் சாப்பிட்டதே இல்லை சில இங்க வந்து நிறைய டேஸ்ட் பண்ண நல்லா இருந்துச்சு அண்ட் யா நீங்களும் உங்கள் ஃபேமிலியோ மெம்பர்ஸோடு வந்து இங்கே என்ஜாய் பண்ணிட்டு போங்க அண்ட் தமிழ் நம்ம நம்ம ஸ்டைல் ஃபுட்டே நிறையா இருந்துச்சு அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது அண்ட் அது தவிர தே ஹேட் ஸோ மச் சைனீஸ் நிறையா வெரைட்டி அண்ட் அது தவிர நார்த் இண்டியன் ஸோ அது அது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணிட்டு ஆ நான் சிலது வந்து அங்கே இங்கே சாப் ஐ மீன் வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இல்லை நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு நான் சாப்பிடாததெல்லாம் இங்கே இருந்துச்சு ஸோ அதுவும் எனக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு வைஷ்ணவரு ஹாய் என்னோடய பேர் மித்து நான் இருக்கேன் ஸோ இன்றைக்கி வந்து இந்த பஃபே இதுக்காக வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்துருந்தேன் ஸோ ஸ்டார்டர்ஸ் மெயின் கோஸ் சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய இருந்தது ஜஸ்ட் லைக் நம்ம லோக்கல் நம்ம சென்னை நம்ம ட்ரெடிஷ்னல் சவுத் இண்டியன் ஃபுட் மட்டும் இல்லாமல் லைக் குளோபல் குசின்ஸ்லாம் இருந்தது ஸோ எனக்கு அச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரான் இது வந்து ஒரு மாதிரி வெஸ்டர்ன் யூரோப்பியன் ஸ்டைலில் வந்து இந்த சாலட் இந்த மாதிரிலாம் வந்து சிக்கன் இதெல்லாம் வச்சு பண்ணியிருந்தாங்க அது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருந்தது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி போக போக வந்து மெயின் கோர்ஸில் வந்து பார்த்திங்கனா வந்து நம்ம நம்ம ட்ரெடிஷ்னல் சவுத் இந்தியன் ஃபுட்டில் வந்து கிராப் ட்ரை பண்ணேன் கிராப் வந்து எனக்கு ரொம்ப பேசிக்காக பிடிக்கும் ஸோ ரொம்ப நாள் கழிச்சு வந்து இன்றைக்கி கிராப் ட்ரை பண்ணும்போது ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருந்தது அப்புறம் மட்டன் பிரியாணி வந்து ரொம்ப சமை சாப்பிட மட்டனோட பீஸே வந்து ரொம்ப சாஃப்டாக அப்படியே லைக் பட்டர் மாதிரி வலிக்கிட்டு போகிற மாதிரி இருந்ததுனால சாப்பிட்ட டேஸ்ட்டாக இருந்தது

இப்போ வீட்டில் அதான் சொன்னேன் இப்போ சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்கனால பாத்தீங்கன்னா நம்ம வீட்டை சமைக்கிற அதே ஸ்டைல் மாதிரி தான் ஆக்சுவலாக இருக்குது ஸோ வந்து அந்த ஆனால் என்ன ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இதுன்னா இப்போ ரெஸ்டாரண்ட்ஸுக்குன்னே ஒரு சீக்ரெட் ஒரு அவங்களுக்குன்னு ஒரு ஃப்ளேர் ஒன்று இருக்கும்ல தனியாக ஒரு டச் ஷெஃப்ஸ் டச்னு சொல்லுவாங்களே ஆ ஷெஃப்ஸ் டச் மாதிரி ஒன்று இருக்கும்ல ஸோ அந்த மாதிரி ஷெஃப்ஸ் ஷெஃப்ஸோட டச்சோட வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து எல்லா டிஷ்ஷுமும் இன்னும் கொஞ்சம் எலிவேட் ஆன மாதிரி இருக்கு ஆனா ஆனால் ஆக்சுவலாக நம்ம வீட்டு சாப்பாடு மாதிரி தான் இருக்குது ஸோ பாரம்பரிய தமிழ்நாட்டு

ஃபுட் எல்லாமே ரொம்ப நல்லாயிருந்துது தை சாத்துலேயே டூ வெரைட்டிஸ் இருந்தது ஆக்சுவலி எப்பவுமே சொல்கிறது தான் லைக் என்ன தான் வந்து நம்ம வந்து வேறு ஊர் சாப்பாடு சாப்பிட்டோன்னா அது என்ன ஃப்ரெண்டே நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிட அதுக்கே ஒரு தனி ஒரு சந்தோஷம் ஒரு மனசுலேருந்து நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிட்ற மனசில் ஹாப்பினஸ் இருக்கலாம் அதே மாதிரி தான் இருந்தது ஸோ எல்லாமே ஆக்சுவலி நல்லா இருந்துது ஓவர் ஆமாம் எல்லாமே நல்லா இருந்தது ஆமாம் ஸோ சொன்ன குளோபல் குக்கிங் சொன்ன மாதிரி எல்லாமே ரவுண்டாக இது கவர் பண்ணி எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்தோம் எல்லாமே ஆக்சுவலி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது நல்லா இருந்தது அது ஒரு அது ஒரு மாதிரி என்ன சொல்றது இதெல்லாம் இப்போ மண் பண்ண வச்சுலாம் நம்ம வந்து பார்ட்டி டைமில் நான் சின்ன என் பார்ட்டி எங்கள் அம்மா சமைச்சரோட பார்த்துட்டு சரி அதுக்கப்புறம் வந்து நம்மலாம் ரொம்ப லேசியாகி அந்த ஃபாஸ்ட் பேஸ் போறதுனால வந்து அப்படியே இது பண்ணும் ஸோ திருப்பி வந்து சாப்பிடும்போது ஒரு மாதிரி ஜாலியாக இருக்காது லைக் பண்ண ஒரு தியேட்டருக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இருக்குது நல்ல ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸோட அப்படியே ஃபுட்டை எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கு சாக்சுவீ குட் மித்து